ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் சாந்தி கர்மாக்களை அனுஷ்டிக்க வேண்டும் என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது ஒரு வயதின் நிறைவில் அப்த பூர்த்தி சாந்தியும், ஐம்பத்தொம்போது வயதில் உக்ரரத சாந்தியும், அறுபது வயதில் சஷ்டியப்த பூர்த்தி சாந்தியும், எழுபத்தேழு வயதில் விஜயரத சாந்தியும், எண்பது வயதில் சதாபிஷேக சாந்தியும், நூறு வயதில் கனகாபிஷேகம் என்னும் பூர்ணாபிஷேக சாந்தியும் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பிறக்கும் சஷ்டி தேவி என்ற சக்தியுடன் தோன்றுகின்றான். இந்த தேவியே மனிதனின் வாழ்வில் துன்பம் தடைகள் தருகின்றாள். சஷ்டி தேவியை திருப்தி செய்வதற்காக ஜபம், பூஜை, ஹோமங்கள் செய்து பரமேஸ்வரனை துதிக்க வேண்டும். இதற்காகவே மனிதனுக்கு நூறு ஆண்டுகள் வாழ்நாள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஐம்பது ஆண்டுகள் தூக்கத்திலும் பதினைந்து ஆண்டுகள் பால பருவத்திலும் கழிந்து விடுகின்றன. மீதம் உள்ள முப்பத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே மனிதன் நல்வாழ்விற்காக கிடைக்கிறது. இந்த பருவத்தில் பலரும் போற்றும்படி வாழ்பவர்களுக்கே சதாபிஷேகம் உள்ளிட்ட சடங்குகளை செய்து கொள்ளும் பிராப்தம் கிடைக்கின்றது. சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் உள்ளிட்டவைகள் இந்துக்களில் நடத்தப்படும் மிக முக்கியமான சடங்காகும். அதாவது அறுபது வயதை நிறைவு செய்த தம்பதிக்கு நடத்தப்படுவது சஷ்டியப்த பூர்த்தி என்றும், எழுபது வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவதற்கு பீமரத சாந்தி என்றும், எண்பது வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவது சதாபிஷேகம் என்றும், தொண்ணூத்தாறு வயது நிறைவு செய்தவர்களுக்கு செய்யப்படுவது கனகாபிஷேகம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சடங்குகள் செய்து கொள்ளும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. திருமணத்தின் போது முதல் முறையாக திருமாங்கல்யம் அணிவிக்கப்படுவது அனைவருக்கும் தெரியும். அதற்கு பிறகு சஷ்டியப்த பூர்த்தியின் போது இரண்டாவது முறையாகவும், பீமரத சாந்தியின் போது மூன்றாவது முறையும், சதாபிஷேகத்தின் போது நான்காவது முறையும், கனகாபிஷேகத்தின் போது ஐந்தாவது முறையும் திருமாங்கல்யம் அணிவிப்பது வழக்கம். பெரும் பாக்கியம் பூர்வ புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த மணவிழா காணும் பாக்கியம் அமைகிறது.
பொதுவாக இது போன்ற வைபவங்கள் ஆயுள் விருத்திக்காக செய்யப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அது என்ன அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூத்தாறு என குறிப்பிட்ட இந்த வயதுகளில் மட்டும் இந்த மணவிழா நடத்தப்படுகின்றது. இதில் ஏன் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கலசங்கள் வைத்து புனித நீர் ஊற்றுகின்றார்கள்? இவைகள் எதை குறிக்கின்றன என பலருக்கும் தெரிவது கிடையாது. அதே போல மணவிழா நடத்துவதற்கும் ஆயுள் விருத்தி அடைவதற்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியும் பலருக்கும் தோன்றும். இதற்கான விளக்கத்தை இங்கு தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வேத சாஸ்திரத்தில் பூமியானது முன்னூத்தி அறுபது பாகைகளாகவும் அந்த பாகைகள் பன்னெண்டு ராசி வீடுகளாகவும் பிரிக்கப்படுகின்றன. இந்த முன்னூத்தி அறுபது பாகைகளை கடந்து சென்று ஒரு வட்டப்பாதை சுற்றுப்பயணத்தை பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால அளவை எடுத்துக்கொள்கின்றன. அதாவது சூரியன் ஒரு ஆண்டு, செவ்வாய் ஒன்றரை ஆண்டு, சந்திரன் ஒரு மாதம், புதன் ஒரு வருடம், வியாழன் பனிரெண்டு ஆண்டுகள், வெள்ளி ஒரு வருடம், சனி முப்பது ஆண்டுகள், ராகு ஒன்றரை ஆண்டுகள், கேது ஒன்றரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றனர். இந்த சுழற்சியின் அடிப்படையிலேயே ஒருவரின் பிறந்தது அறுபது வருடங்களை பூர்த்தி செய்த தினத்திற்கு அடுத்த நாள் அவர் பிறந்த நாளன்று இருந்த கிரக அமைப்புகளும் வருடம், மாதம் ஆகியவையும் ஒன்றாக கூடி வரும். மிகவும் புனிதமான இந்த நாளில் சஷ்டியப்த பூர்த்தி வேத ஆகம முறைப்படி தெய்வாம்சத்துடன் நடத்தப்படும். சஷ்டியப்த பூர்த்தி பூஜையின் போது எண்பத்து நான்கு கலசங்களில் தூய நீரை நிரப்பி மந்திரங்களை உச்சரித்து ஹோமங்கள் நடைபெறும். அப்போது உச்சரிக்கப்படும் வேத மந்திரங்களால் கலசத்தில் உள்ள நீர் தெய்வீக சக்தி பெற்று புனிதம் அடையும். இந்த புனித நீரை கொண்ட சஷ்டியப்த பூர்த்தி தம்பதிகளுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். இந்த எண்பத்தெட்டு கலசங்கள் என்பது தமிழ் வருடங்கள் அறுபது. இந்த ஆண்டுகளுக்கான தேவதைகள், அந்த தேவதைகளின் அதிபதிகளாகிய அக்னி, சூரியன், சந்திரன், வாயு, வருணன், அஷ்டதிக்கு பாலர்கள், பாலாம்பிகை, அமிர்த கடேஸ்வரர், நவநாயகர்கள் ஆகியோரை குறிக்கும். தன்னுடைய அறுபது வயதில் ஐம்புலன்களால் வரும் ஆசைகளை வென்ற மனிதன் அறுபது வயதிலிருந்து தான் தனது என்ற பற்றையும் துறக்க முயற்சி செய்ய வேண்டும். தன்னுடைய குடும்பம் என்ற கண்ணோட்டம் மறைந்து அனைவரும் தன் பிள்ளைகளே, எல்லோரும் ஒருவரே என்ற எண்ணம் எழுபது வயது நிறைவடையும் போது வர வேண்டும். அனைவரையும் ஒன்றாக காணும் நிலை பெற்றவர்களே எழுபது வயது நிறைவில் பீமரத சாந்தியை கொண்டாடும் தகுதியை பெறுகின்றார்கள். காமத்தை முற்றிலும் துறந்த நிலைக்கான அடையாளமாகும். எழுபது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுற்றியுள்ள அனைத்து உயிர்களிலும் இறைவனை காண முயற்சி செய்ய வேண்டும். அந்த உயிர்கள் மூலமாக இறைவனுடன் பேச முயற்சி செய்ய வேண்டும். இந்த நிலையை ஒரு மனிதன் எண்பது வயதில் பெறும்பொழுது சதாபிஷேகம் காணும் தகுதியை அடைகின்றார். இறையோடு இரண்டரக் கலந்த இறை சிந்தனை கொண்ட தம்பதிகளுக்கு தொண்ணூற்றி ஆறு வயதில் கனகாபிஷேகம் செய்து இந்த ஜென்மாவின் ஐந்தாவது மாங்கல்யம் பூட்டி தீர்க்க சுமங்கலி பவ ஆசிக்கு உரியதாக அமைகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.